வணக்கம். நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக கண்காட்சி தொடங்க இன்னும் சில தினங்களே இருக்கு. புத்தக பிரியர்களுக்கு மிக விசேஷமான நிகழ்வு இது. ஒரு திருவிழா மாதிரி தான். பலர் இந்த நிகழ்வை பற்றி குறிப்பிடும்போது பல்லாயிரக்கணக்கான புத்தகங்கள் நம்மை சூழ்ந்திருக்கும் அரங்கத்தினுள் சுற்றி திரிந்து நமக்கு பிடித்தமான நூல்களை வாங்கி வருவது என்பதே அவ்வளவு குதூகலமான அனுபவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்காட்சிக்கு சென்று வரும் நாளில் தொடங்கி முடிவதில்லை அந்த அனுபவம். இந்த தேதியில் புத்தக திருவிழா தொடங்க உள்ளது என்ற அறிவிப்பு வருவதற்காக காத்திருக்கும் சமயத்திலிருந்தே அந்த அனுபவம் தொடங்கிறது. எப்போ அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆவலோடு இன்டர்நெட்லேயும் சோஷியல் மீடியாலையும் நியூஸ் சேனல்ஸ்லையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிற்பாடு நமக்குள்ளே இருக்கிற அந்த உற்சாகம் பன்மடங்காக அதிகரிக்கும். கண்காட்சிக்கு எந்த தேதியில் போகலாம், வார நாளில் போகலாமா இல்லை வார இறுதியில் போகலாமா, பகல் பொழுதில் போகலாமா இல்லை மாலை நேரத்தில் போகலாமா, ஒரு முறை சென்று வந்தால் போதாது, எத்தனை முறை போய் வரலாம், இந்த மாதிரியான பல சிந்தனைகள் நம்ம மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். புக் ஃபேருக்கு நம்ம தனியாக போகிறதுங்கிறது ஒரு விதமான உணர்வை நல்கக்கூடியது. அதுவே நம்ம குடும்ப உறுப்பினர்கள் கூடயோ இல்லை நண்பர்கள் கூடயோ சேர்ந்து போகிறதுங்கிறது முற்றிலுமாக வேறு விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எந்தெந்த புத்தகங்களை வாங்கலாம், அவை எந்த பதிப்பகங்களின் கடைகளில் கிடைக்கும் என்பதை பற்றியெல்லாம் குறித்து வச்சுக்கிட்டு முறையாக திட்டமிட்டு அங்கு சென்று அவைகளை வாங்கி வருவது என்பது ஒரு விதமான சந்தோஷம். அதுவே எந்த விதமான திட்டமிடுதலும் இல்லாமல் நேரடியாக அங்கே சென்று அலைந்து திரிந்து நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகங்களை வாங்கிட்டு வர்றதுங்கிறது இன்னொரு விதமான சந்தோஷம். புக் ஃபேருக்கு நம்ம போக போகிற நாள் நெருங்க நெருங்க காத்திருப்புங்கிற அந்த தவிப்பு அதற்கு மேலேயும் தாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு உணர்வு உண்டாகும். ஒரு வழியாக கடைசியில் அந்த நாளும் வந்துடும். ஏதோ ஒரு புனித யாத்திரைக்கு புறப்பட்டு போகிற மாதிரி வீட்டிலேருந்து கிளம்பி போவோம். ஒய்எம்சிஏ வளாகத்தை நெருங்கியதும் அங்கே நடைபாதையில் காணப்படும் சாலையோர புத்தக கடைகள் தான் நம்முடைய கவனத்தை முதலில் ஈர்க்கும். உள்ளே நாம் பார்க்க போகிற காட்சிகளுக்கு இது ஒரு சின்ன ட்ரெய்லர் மாதிரி இருக்கும். பிற்பாடு ஒய்எம்சிஏ வளாகத்துக்குள் நுழைவோம். அங்கே நூற்றுக்கணக்கான புத்தக கடைகள் அமைந்துள்ள தற்காலிக அரங்கத்தை நோக்கி செல்லும் சாலையில் நடப்பதென்பதே அவ்வளோ அழகான ஒரு அனுபவம். நமக்கு முன்னிலும் பின்னிலும் பல பெயரறியா மனிதர்கள் அவர்களின் உறவினர்களுடனும் நண்பர்களுடனும் சேர்ந்து நாம் போகிற அதே திசையில் அதே ஆர்வத்தோடு நகர்ந்து வருவாங்க. சின்ன சின்ன நீரோடைகள் ஒன்று சேர்ந்து ஒரு ஆறாக மாறி கடலை நோக்கி பயணிப்பது போல மனிதர்கள் ஒன்று சேர்ந்து அந்த பெரிய புத்தக கூடத்தை நோக்கி நகர்ந்து போவோம். ஒரு எல்லையை அடைந்ததும் அந்த பெரிய புத்தக கூடம் நம் கண் முன்னாடி விரிவடையும். அங்கே இருக்கிற மைதானத்தில் டீ கடைகளும் ஃபாஸ்ட் ஃபுட் கடைகளும் பெரிய பெரிய டெல்லி அப்பளங்களை சுட்டு விற்கும் கடைகளும் ரொம்ப பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கும். அங்கே வந்ததுமே ஒரு திருவிழாவுக்கான உணர்வு நமக்குள்ளே ஏற்பட்டுரும்.
அதுக்கப்புறமா டிக்கெட் எடுத்துட்டு புத்தகங்கள் இருக்கக்கூடிய அந்த அரங்கத்துக்குள்ளே நுழைவோம். அங்கே போனதுமே அடுத்த சில மணி நேரங்கள் என்ன நடக்கும்னு நமக்கே தெரியாது. அது ஒரு மாய உலகம் மாதிரி. நாம் என்ன நினைப்போம்னா, நாம தான் அங்கே நமக்கு தேவையான புத்தகங்களை தேடி அலைந்து கண்டுபிடித்து வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு. ஆனால் உண்மையில் என்ன நடக்கும்னா, அங்கே இருக்கிற புத்தகங்கள் தான் அவைகளுக்கான வாசகர்களை தேர்ந்தெடுக்கும். உள்ளே போகிற வரைக்கும் தான் நம்மளுடைய வேலை. உள்ளே நுழைஞ்சிட்டோன்னா காந்தங்கள் மாதிரி வாசகர்களை புத்தகங்கள் அவைகளுடைய திசையை நோக்கி ஈர்க்கும். அந்த ஈர்ப்பு விசையில் மனிதர்கள் அசைந்து நகர்வார்கள். இப்படி ஒரு சுயம்வரம் மாதிரி அங்கே இருக்கிற புத்தகங்கள் அவைகளுக்கு மிகவும் பிடித்தமான மனிதர்களை, பிடித்தமான வாசகர்களை அவையே தேர்ந்தெடுக்கும். உண்மையில் ஒரு புத்தக கண்காட்சி இப்படி தான் செயல்படுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். தியானிகளின் தேடல்கள் எப்போதுமே இருக்கும் இடத்தில் இருந்தபடி தான். அவர்கள் அனாவசியமாக நகர்வது கிடையாது, அசைவது கிடையாது, இங்கே அங்கே அலைவது கிடையாது. அதே போல தான் புத்தகங்களும் ஒரே இடத்தில் இருந்தபடி அவைகளுக்கான வாசகர்களை அவையே கண்டடையும். அங்கு நம்மை சுற்றிலும் காற்றில் மிதந்து கொண்டிருக்கும் புத்தகங்களின் வாசனை நம்முடைய நாசிகள் வழியாக உள்ளில் நுழைந்து நம் நுரையீரல்களை நிரப்பும். சுற்றிலும் புத்தகங்களை பற்றிய பேச்சுகள் நம் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கும். அந்த பெரிய அரங்கம் முழுவதும் நிரம்பி இருக்கும் பிரகாசமான வெளிச்சம் நம்முடைய பார்வை நமக்கான புத்தகங்களை கண்டு அடைவதற்கும் அவைகளின் பார்வை நம்மை வந்து அடைவதற்கும் வழிவகுக்கும். நாம் தனியாக தான் வந்திருக்கோம்னா இஷ்டத்துக்கு சுதந்திரமாக சுற்றி அலைந்து திரிந்து நமக்கு தேவையான புத்தகங்களை வாங்கிட்டு வருவோம். அதுவே வாசிப்பு பழக்கம் இருக்கக்கூடிய ஒரு குடும்ப உறுப்பினர் கூடயோ இல்லை நண்பர் கூடயோ வந்திருந்தோம்னா கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். அங்கே போனதுமே ஒரு மந்தையில் இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு வேண்டிய புத்தகங்களை நோக்கி அந்தந்த ஸ்டால்ஸ் இருக்கிற வரிசைகளுக்குள்ளே நுழைஞ்சிருவோம். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அந்த விசித்திரமான உலகத்துக்குள்ளே மூழ்கி திளைச்ச பிற்பாடு தான் அவங்களுடைய ஞாபகமே நமக்கு வரும். கால் செய்து பொதுவான ஒரு இடத்துக்கு வர சொல்லி அங்கே சந்தித்து இதுவரை நாம் என்னென்ன புத்தகங்களை வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி பகிர்ந்துக்கிட்டு பிற்பாடு மறுபடியும் கலைந்து போய் அவங்கவுங்க உலகங்களில் மூழ்கிடுவோம். கடைசியாக மூட்டை மூட்டையாக புத்தகங்களை வாங்கின பிறகு திரும்பி வர மனமே இல்லாமல் அந்த புத்தக கண்காட்சிக்கு பிரியா விடை கொடுத்து வீடு திரும்புவோம். சில நாட்கள் கழிந்தவுடன் முதல் முறை நாம் போன போது மறந்து போன அல்லது லிஸ்டிலிருந்து விட்டு போன புத்தகங்களை வாங்குறதுக்காக மறுபடியும் போவோம். திருவிழா நிறைவு பெறும் நாளன்றும் அங்கே போய் வர முயற்சிப்போம். இறுதியாக அந்த வருடத்தின் புத்தக கண்காட்சி முழுவதுமாக நிறைவு பெற்ற பிறகு ஏதோ நம்ம மனசுக்கு ரொம்ப பிடித்த ஒரு ஆசான் நம்மை விட்டு பிரிந்து போன மாதிரி ஒரு பிரிவு துயரில் ஆழ்ந்து இருந்து விட்டு அதுக்கப்புறமா அடுத்த வருடத்தின் புத்தக கண்காட்சியை எதிர்பார்த்து ஏக்கத்தில் இருப்போம். ஒரு நாள் அங்கிருந்து வாங்கி வந்த புத்தகங்களில் ஒன்றை அலமாரியிலிருந்து எடுத்து அதை வாசிக்க தொடங்குவதற்கு முன்பு ஒரு முறை அதன் வாசனையை முகர்ந்து பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் நமக்கு புலப்படும். அதாவது அந்த புத்தகத்தில் இருக்கும் அதே வாசனை தான் நம்முடைய விரல் நுனியிலும் ஒவ்வொரு புத்தக பிரியருடைய விரல் நுனியிலும் அழியாத அடையாளமாக ரேகைகள் மாதிரி ஆழமாக பதிந்திருக்கு என்பதை நாம் உணர்வோம். அந்த உணர்வு நமக்கு ஏற்படும் அதே நேரத்தில் நம்முடைய கைகளில் சாந்தமாக அடக்கமாக அமர்ந்திருக்கும் அந்த புத்தகமும் நம்முடன் சேர்ந்து புன்னகைக்கும்.
உங்களுக்கும் இந்த வருடத்தின் புத்தக திருவிழா மறக்க முடியாத பசுமையான நினைவுகள் நிறைந்த அனுபவமாக அமையட்டும் அப்படின்னு ஆசைப்படுறேன். மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.